நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்ச Captain விஜயகாந்த் அவர்களை கொண்டாடுற வகையில ENDRENDRUM Captain Round நடக்குது. இதற்கு அவருடைய மகனும் மற்றும் நடிகருமான சண்முக பாண்டியன் அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாரு. இந்த ENDRENDRUM Captain ரவுண்டுக்கு நம்ம Super Singer Junior 10 குழந்தைகள் எல்லாருமே அவருடைய மெகா ஹிட்டான பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருக்காங்க. இந்த வாரம் நடக்கிற Captain விஜயகாந்த் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே வித்தியாசமான விஷயம் என்னன்னு பார்க்கும்போது அவருக்குன்னு உரியதாவே இருக்க ரெண்டு ஃபேவரட் விஜயகாந்த் பாடல்களை எடுத்து ஒன்ன நம்ம சூப்பர் Singer ஜட்ஜஸ் எல்லாரும் அவருக்கு ட்ரிபியூட்டா கொடுத்திருக்காங்க.
நீ தங்க கட்டி சிங்க பொட்டு வச்ச.
இன்னொரு பாடலை எடுத்து நம்ம ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே விஜயகாந்தனுடைய நினைவாலயத்துக்கு போய் அங்க அந்த பாடலை பாடி அவருக்கு இசை சமர்ப்பணம் கொடுத்திருக்காங்க.
அந்த வானத்தை போல மனம் பட.
நம்ம Super Singer Junior 10 பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நடிகர்களையே இருந்தாலும் இறந்தாலும் இந்த மாதிரி வாழ்ந்திருக்கணும்னு சொல்ற அளவுக்கு மக்களிடையே ரொம்ப நல்ல பேரை வாங்கி எல்லார் மனதிலையும் இறந்த பிறகும் குடியிருக்க நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Captain விஜயகாந்த் அவர்களை கொண்டாடுற வகையில ENDRENDRUM Captain Round நடக்குது. எப்பவுமே Captain விஜயகாந்த் ரவுண்ட்னாலே அது ரொம்பவே ஸ்பெஷலா இருக்கும். அந்த வகையில இந்த வாரம் நடக்கிற Captain விஜயகாந்த் ரவுண்டுக்கும் விஜயகாந்த் அவர்கள் இருக்க மாதிரியே ENDRENDRUM Captain போட்டு ஒரு டிராபி வச்சிருக்காங்க. இதுல வெற்றி பெறவங்களுக்கு அந்த டிராபி பரிசா வழங்கப்படுது. கூடவே நம்ம எல்லாருக்குமே விஜயகாந்த்னாலே நினைவுக்கு வர்ற இரண்டு முக்கியமான பாடலை எடுத்து அவருக்கு இசை சமர்ப்பணம் கொடுத்திருக்காங்க. அதுல முதல் பாடலை இதுல நடுவர்களா இருக்க சித்ராமா, டி ஈமான் மற்றும் மனோ அவர்கள் சேர்ந்து நிஜத்துல இதுல முக்கிய நடுவரா இருக்க சித்ராமா, மனோ மற்றும் மலேசியா வாசுதேவன் அவர்கள் சேர்ந்து இளையராஜாவோட இசையில பாடி அசத்திருந்த அவருடைய ஐகானிக் சாங்கான நீ பொட்டு வச்ச தங்க கொடன்ற ரொம்ப சூப்பரான பாடலை எடுத்து இந்த சூப்பர் Singer மேடையில அற்புதமா பாடி அசத்தி அவருக்கு மியூசிக்கல் ட்ரிபியூட் கொடுத்திருந்தாங்க. அதை தொடர்ந்து அவருடைய இரண்டாவது பாடலா நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ் குழந்தைகள் எல்லாருமே அவருடைய நினைவிடத்துக்கு போய் இளையராஜாவோட இசையில இளையராஜா அவர்களே பாடின அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனேன்ற பாடலை எடுத்து அந்த குழந்தைகள் எல்லாருமே அற்புதமா பாடி அவருக்காக இசை சமர்ப்பணம் கொடுத்திருந்தாங்க. இப்படி இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சூப்பர் சிங்கர்ல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச விஜயகாந்த் அவர்களை கொண்டாடுற வகையில் நடத்தப்படுற ENDRENDRUM Captain ரவுண்ட்ல இதுல இருக்க ஜூனியர்ஸ் குழந்தைகள்லாம் அவருடைய அற்புதமான பாடலை எடுத்து சூப்பரா பாடி அசத்தணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Captain விஜயகாந்த் அவர்களை ரொம்ப பிடிச்சவங்க எல்லாம் அவருடைய பேரை கமெண்ட் பண்றது மட்டும் இல்லாம அவருடைய பாடல்கள்ல உங்களுக்கு எது ரொம்பவும் பிடிச்ச பாடல்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.